சத்திய ஆவியானவரை குறித்ததான சத்தியங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன சத்தியத்தை நம்ம பார்க்க போறோம்?
பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு நாமம் அவர் ஜீவ ஆவி.
ஆமென்.
ஹல்லேலூயா. ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் பரிசுத்த ஆவியானவர் ஜீவனுடைய ஆவியுள்ளவராயிருக்கிறார்.
ஆமென்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் நமக்கு ஜீவன் தருகிறார். பரிசுத்த ஆவியானவர் யார் யாருக்குள்ளெல்லாம் வாசம் செய்கிறாரோ அவர்களுக்குள்ளெல்லாம் அவருடைய ஜீவன் இருக்கிறது. நாம ஜீவனோடு கூட இருக்கிறது வேற, பரிசுத்த ஆவியானவருடைய ஜீவனோடு கூட இருப்பது என்பது ஒரு அவுட்ஸ்டாண்டிங் லைஃப். ஹல்லேலூயா. அது ஒரு ரொம்ப ஆசீர்வாதமான வித்தியாசமான ஒரு வாழ்க்கை.
ஹல்லேலூயா.
ஆகவே தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் ஜீவனாய் இருக்கட்டும். அவர் நம்மை உயிர்ப்பிக்கட்டும், அவர் நம்மை நடத்தட்டும். அவருடைய நடத்துதலுக்கு உங்களுக்கு ஒப்புக் கொடுங்கள். அவர் சிறப்பாய் உங்களை நடத்தி அவருடைய ஜீவனை உங்களுக்குள் கொடுத்து உங்களை மகிமையாக உயர்த்துவார்.